சிறுமைப்பட்டவர்களே, எளிமையானவர்களே, உங்களை விடுவிக்கிறதுக்கு கர்த்தர் தீவிரம் காட்டுகிறார். நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள், நீங்கள் காக்கப்படுவீர்கள். நிரந்தரமான தெய்வீக சந்தோஷத்தால் நீங்கள் நிறைவீர்கள். சங்கீதம் முப்பத்தி ஐந்து பத்தில் தாவீது சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கொப்பானவர் யார்? எஸ், நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை தப்புவிக்கிறவர், நம்மை காக்கிறவர். கலங்காதிருங்கள். சிறுமையான அனுபவத்திலே சீறிக்கொண்டிருக்கிற சில சித்திரவதைகளை நீங்கள் அனுபவித்துக் கொண்டு சோர்ந்து போய் வாழ்க்கையில் வாழ வேண்டுமா என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? உங்க கேள்விக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். நீங்கள் வாழ்வீர்கள். சிறுமையான அனுபவங்கள் உங்களை விட்டு மாறும். எளிமையான அனுபவங்கள் உங்களை விட்டு மாறும். நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள். சத்துரு உங்களை மோசம் போக்க முடியாது. இந்த சூழ்நிலையிலும் தேவனுடைய உன்னதத்தின் கரம் உங்கள் மேல் அசைவாடுகிறது. உங்கள் சிறையிருப்பை திருப்புகிற அருள்நாதர் ஆண்டவரின் கரம் உங்கள் மேல் அசைவாடுகிறது. பலவானுடைய கைக்கு உங்களை கர்த்தர் விடுவிக்கிறார். கொள்ளைக்காரனின் கைக்கு கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார். கர்த்தர் உங்கள் மேல் பலத்தின் மேல் பலத்தை இப்பொழுதே அனுப்பி உங்களை பலவான்களாய் மாற்றுகிறார். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சிலவற்றை சாத்தான் கொள்ளையடித்துக் கொண்டு போய்விட்டான். இனி சாத்தானுடைய ஆதீனத்தில் இருக்கிற அநேக பொக்கிஷங்களை நீங்கள் கொள்ளையடித்துக் கொண்டு மகிழ்ச்சியோடு திரும்பி வருவீர்கள். அமலேக்கின் கையிலிருந்த ஆசீர்வாதங்களையும் பொக்கிஷங்களையும் தாவீது திருப்பினது போல அமலேக்கியன் என்ற கொள்ளையடிக்கிற சாத்தானுடைய கையில் இருக்கிற அநேக ஆசீர்வாதங்களை நீங்கள் திருப்பிக் கொண்டு வருவீர்கள். கலங்காதிருங்கள். இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த நாளிலும் தப்பு வைக்கிறவரே, விடுவிக்கிறவரே, ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய இப்பொழுதே நீர் இறங்கி விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.